அவர் ஆற்றங்கரையில் உட்காந்துருக்காரு, கண்ணை மூடி உட்காந்துருக்காரு. காது மட்டும் அங்கே அந்த நதியோடைய சத்தத்தை கேட்டுட்டு இருக்கு. நல்லா அந்த நதியிலேருந்து வரக்கூடிய ஸ்மெல் வாசனையை நுகர்ந்து கொண்டிருக்கின்றார். ரொம்ப பரவச நிலையில் இருக்கார், சிம்பிளாக சொல்லணும்னா. அப்படிப்பட்ட அந்த மகான்கிட்ட போயிட்டு இவர் கேட்குறாரு, கடவுளை நான் உணரணும் அப்படின்னும் போது அவர் எதுவும் பதில் சொல்ல மாட்டார். பத்து வாட்டி கேட்பான், சுவாமிஜி சுவாமிஜின்னு. பதினோரு வாட்டி இந்த சாமிக்கு காது கேட்காத போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமி நான் கடவுளை பார்க்கணும், கடவுளை உணரணும் அப்படின்னு உடனே சாமியை வந்து கண்ணை திறந்து இப்படி பார்த்து, நான் தான் அதுக்கு பதில் சொல்லிட்டேனே, முதல் டைம் நீ கேட்ட போய் பதில் சொல்லிட்டேனே, நீங்கள் ஒன்றுமே பதில் சொல்லியே சுவாமி, ஏன் பொய் சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு சுவாமிஜி, ஒரு தபஸ்வி, ஒரு மகான் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் பொய் சொல்லலாமா அப்படின்னு அவன் கேள்வி கேட்கும்போது அப்போ அவர் சொல்லுவார், ஆன்மீகத்தின் ஒட்டுமொத்த பிழிவே மௌனம்தான், மௌனம்தான் கடவுள், கடவுள்.